Hello students, welcome to Life Update YouTube channel. இன்னைக்கு ஃப்ரீ இங்கிலீஷ் கோர்ஸ் டே ஃபோரில் டென்சஸ்னால் என்னென்னு பார்க்க போகிறோம். நம்ம டே ஒன்னில் பி வெர்ப்னா என்னென்னு பார்த்தோம். டே டூவில் have has அதை வச்சு சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்த்தோம். டே த்ரீயில் easy hundred two word sentence அதை தான் லேர்ன் பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி டே ஃபோரில் டென்சஸ் தான் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்பவே ஈஸியான ஒரு பார்ட்டு தான். ஸோ இந்த டென்சஸ் நீங்கள் ரொம்பவே ஈஸியாக கற்றுக்கலாம். இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா தப்பு இல்லாமல் பேசவும் முடியும், தப்பு இல்லாமல் எழுதவும் முடியும். டென்சஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா காலத்தை குறிக்கிறது. Present tense, past tense, future tense. இது எப்படி தமிழில் வந்து இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இதே தான் இங்கிலீஷ் கிராமர்லேயும் இருக்கும். Present tense, past tense, future டென்ஸ்ன்னு மூணு டென்சஸ் இருக்கும். ஸோ அதில் ரொம்பவே ஈஸியான டென்ஸ் தான் இந்த simple present tense. First simple present டென்ஸ்னால் என்ன, இதில் எப்படி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறது, எப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னா நிகழ்காலம் அப்படின்னு அர்த்தம். நம்ம எந்தெந்த சுச்சுவேஷனில் இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை யூஸ் பண்ணி பேசுவோம் அப்படின்னா, டெய்லி ஆக்டிவிட்டீஸ், நம்ம தினசரி செய்கிற வேலைகள், நம்ம ருட்டீனாக பண்ணுவோம் இல்லைங்களா, அதை பற்றி பேசுகிறப்ப இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் இந்த ஃபார்மெட்டில் தான் பேசுவோம். ரெண்டாவது வந்து லைக்ஸ், டிஸ்லைக்ஸ், நம்மளோட விருப்பு வெறுப்பு, நமக்கு இதெல்லாம் பிடிக்கும், நமக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ அது பேசுகிறப்பயுமே நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் இந்த ஒரு ஃபார்மேட் யூஸ் பண்ணி தான் பேசுவோம். மூணாவது வந்து ஜென்ரல் ட்ரூத். ஜென்ரல் ட்ரூத் என்ன, எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைகள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், பாகக்காய்னா ரொம்ப கசப்பாக இருக்கும், ஓ சர்க்கரை ரொம்ப இனிப்பாக இருக்கும், இந்த மாதிரி நம்ம பேசுவோம் இல்லைங்களா. இது எல்லாமே ஜென்ரல் ட்ரூத். இது பேசுகிறப்பயுமே simple present tense format use பண்ணி தான் பேசுவோம். நாலாவது வந்து ஹேபிட், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்ம ருட்டீனாக நம்மளுக்கு என்ன பழக்க வழக்கங்கள் இருக்குது, இதை பற்றி பேசுகிறப்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் பேசுவோம். அஞ்சாவது வந்து யூனிவர்சல் ட்ரூத். யூனிவர்சல் ட்ரூத்னா உலக உண்மை. சூரியன் கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைகிறது, இந்த மாதிரி ஜென்ரல் ட்ரூத். இதெல்லாம் காலத்துக்கு மாற்றவே முடியாது. ஸோ இது பேசுகிறப்பவும் பார்த்தீங்கன்னா சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் இந்த ஒரு ஃபார்மேட் யூஸ் பண்ணி தான் பேசுவோம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் ஸ்ட்ரக்சர் எப்படி எழுதுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐ, வி, you, தே இந்த சப்ஜெக்ட்லாம் வரப்போ வெர்பை அப்படியே போடணும். ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஆஃப் வெர்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை அப்படியே போடணும். He, she, it, அவன், அவள், அது இந்த சப்ஜெக்ட்லாம் வரப்போ வெர்பு கூட எஸ் அல்லது இஎஸ் ஆட் பண்ணணும். இப்போ வந்து ஐ, வி, you, தே இந்த சப்ஜெக்ட்லாம் வரப்போ நம்ம வெர்பு அப்படியே போட்டு சென்டென்ஸ் மேக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து I go to school every day, நான் தினசரி பள்ளிக்கு செல்வேன். இந்த இடத்துல ஐ வருது இல்லைங்களா, இந்த ஐ தான் சப்ஜெக்ட். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ வந்தால் என்ன போடணும், கோ தான் வரும். I go to school every day. ஓகேங்களா, புரிஞ்சிருச்சுங்களா? I go to school every day. இப்போ இந்த இடத்துல I, we, you, J இந்த சப்ஜெக்ட்லாம் எதுவும் வராமல் ஹீ வருது. ஹீ அப்படின்னா அவன் அப்படின்னு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். He goes to the school, அதோட வெர்போட இஎஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா. He goes to school, அவன் பள்ளிக்கூடத்திற்கு செல்கிறான் அப்படின்னு ஃபார்ம் வரும்.
ஸோ ரெண்டாவது I do exercise daily. நான் தினசரி உடற்பயிற்சி செய்வேன். இந்த இடத்துல டூ வந்திருக்கு அப்படின்னா சப்ஜெக்ட் என்னவா இருக்கும்? ஐ. ஐ வந்தனால தான் இந்த இடத்துல வந்து வெர்பு நம்ம டூ யூஸ் பண்ணியிருக்கோம். I do exercise daily. நான் தினமும் உடற்பயிற்சி செய்கிறேன். இதே வந்து அவள் தினசரி உடற்பயிற்சி செய்கிறார் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? ஷீ, அவள் தான் she. She does exercise daily. அவள் தினசரி உடற்பயிற்சி செய்கிறாள். அடுத்து I like chocolate. எனக்கு சாக்லேட் மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சென்டென்ஸு. இதே வந்து he, she, it இந்த இடத்துல வந்தது அப்படின்னா லைக்குங்கிறது லைக்ஸாக மாறும். He likes chocolate. அவனுக்கு சாக்லேட் பிடிக்கும். அந்த வெர்பு பக்கத்தில் எஸ் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம சப்ஜெக்டில் வந்து he, she இதை ரெண்டு வச்சு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம். இட்டு அப்படின்னா நம்ம எந்த சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, for example cow gives milk. மாடு பால் தரும். கவுனா என்ன? மாடு. கிவ் அதான் அது வெர்பு. வெர்பு பார்த்தாலும் நம்ம எஸ் ஆட் பண்ணணும். கிவ் பார்த்தாலும் எஸ் ஆட் பண்ணிக்கணும். Gives, cow gives milk. So இந்த பேசிக் இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டுனா போதும். நீங்கள் சப்ஜெக்டோட நிறைய வெர்பு போட்டு ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சென்டென்ஸை நீங்களே ஓனாக மேக் பண்ணி பேசலாம். ஸோ இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை நீங்கள் ஓனாகவே சென்டென்ஸ் மேக் பண்ணி எழுதுங்க, பேசுங்க. நீங்கள் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்பவே ஈஸியாகிரும். இது ரொம்பவே ஈஸியான ஒரு பார்ட்டு தான். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே நெகட்டிவ் சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணுறது, கொஸ்டின்ஸ் எப்படி மேக் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். லைஃப் அப்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா எப்பயும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.